இந்த பெருமன்றத்திற்கு என் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல நீங்க சொன்ன மாதிரி இந்த அரசியல்ல சொல்லுவாங்க, மற்ற மாநிலத்தை தோது காமிச்சு இங்க பேருந்துக்கு கம்மி, மற்ற மாநிலத்துல கூடன்னு சொல்லி அரபு நாட்டை தோது சொல்லாம என்னுடைய கேள்விக்கு நீங்க சொல்லணும். இந்த பெருமன்றத்தில் இவ்வளவு பேர் இருக்க வச்சும் இங்க எல்லாம் நிக்கிறாங்க இடம் இல்லாத காரணம். அளவான குடும்பம், திட்டமிட்ட குடும்பங்கிறத பத்தி இஸ்லாம் என்ன சொல்லுது, அதை கொஞ்சம் தெளிவோட சொல்லணும். ஏன்னா என்னுடைய சுதந்திரம் இப்படி நான் உதறலாம், இவர் மேல கைப்படாம இருக்கிற வரைக்கும். அப்ப இவர் பாதிக்கப்படக்கூடாது. நாளைக்கோ நாளை மறுநாளோ இந்த தொலைநோக்கா சிந்திச்சு அளவான குடும்பங்கிறது நல்லா இருக்கணுங்கிறது என்னுடைய ஆவல். அதுக்கு நீங்க விளக்கம் சொல்லணும்.
இந்த அளவான குடும்பம் என்பது பற்றிய கேள்வி எல்லா அரங்குகள்லையும் வருது. நான் எல்லா அரங்கத்திலையும் சொல்லிடுறது வந்திருந்தாலும், ஏன்னா அது ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக்கா இருக்கிறதுனால எல்லா அரங்கத்திலையும் வந்துருது, ஒளி நாடாவும் இருக்குது, அதை சொல்லிடுவோம். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும்ங்க அளவான குடும்பத்தை பற்றி என்ன சொல்ல கொஞ்சம் விவரமா தான் சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் நீங்க தப்பா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க, அதுக்காக சொல்ல வர்றேன். முதல்ல விளங்கிக்கிறணும், குடும்பம் ஒரு அளவா இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம்ல, அல்ல அரசாங்கம் விரும்புதில்ல. அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னு கேட்டா, மக்கள் தொகை அதிகமாக பெருகுமையானால் உணவு பற்றாக்குறை ஏற்படும், இடப்பற்றாக்குறை ஏற்படும், பயன்படுத்துகிற பொருள்களுடைய பற்றாக்குறை ஏற்படும். அதனால மக்கள் தொகையை குறைக்கணும். நூறு கோடி பேர் இன்னைக்கு இந்தியாவுல தாங்குவானா அப்படிங்கிறத வந்து ஒரு காரணமா காட்டித்தான் அளவான குடும்பம் இது அரசாங்கமே என்ன செய்யுது, பிரச்சாரம் பண்ணுது. சரி, உணவு பற்றாக்குறையின் காரணத்தினால இவங்க அளவான குடும்பத்தை கொண்டு வந்துட்டாங்கன்னு சொன்னா அப்பவும் உணவு பற்றாக்குறையை நீக்க முடியாது. உணவு பற்றாக்குறைக்கு காரணம் உலகத்துல உணவு இல்லாதது இல்லை, இருக்குது. உலகத்துல இன்னைக்கு எவ்வளவு ஜனத்தொகை இருக்கிறோமோ அதை விட எட்டு மடங்கு உணவு அதிகமாகவே இருப்பு உலகத்துல இருக்குது. என்ன கோளாறுன்னு கேட்டா, ஒரு பக்கம் குவி